இதுல என்ன இனவாதம் இருக்குது எங்களுக்கு நடந்த அநியாயம் பேர் நெருப்புல போட்டு எரிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த விவரத்தை தாங்கன்னு கேட்கிறேன் இது ஒரு வரலாற்று பதிவு நமக்கு நடந்த அநியாயம் வரலாறு ரீதியாக இது பதிவாக வேண்டாமா யார் யார் எந்த எந்த இடத்துல ஒரு தகவல் வேணாமா நமக்கு இந்த தகவலை கேட்கறதையும் இனவாதத்தை கிளப்புறீங்க சொல்றது நியாயமற்றது நீங்க ஆட்சிக்கு வந்ததோட இப்ப மெடிக்கல் எத்திக்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க ரூல் படி எங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க புதிய அரசாங்கத்தில் நிறைய முஸ்லீம் எம்பிக்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்ய

الله اكبر الله اكبر اشهد ان لا அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான விவகாரம் மீண்டும் நம்முடைய நாட்டுக்குள் பேசுபொருளாக மாறி இருக்கிறது அது என்ன விவகாரம் என்று சொன்னால் ஜனாசா எரிப்பு ஏற்கனவே கோட்டாபே ராஜபக்ஷவினுடைய ஆட்சி இருக்கிறபோது கொரோனா நோய் தொற்று பரவிய நேரத்தில் கொரோனா நோய் தொற்றில் பாதிக்கப்பட்ட சகோதரர்களுடைய ஜனாசாக்களை அடக்க அனுமதிக்க முடியாது எரிக்கத்தான் வேண்டும் என்கிற சட்டத்தை பிறப்பித்து ஆயிரக்கணக்கான சகோதரர்களுடைய உடல்களை ஜனாசாக்களை பச்சையாக எரித்த ஒரு காரியத்தில் கோட்டாபே ராஜபக்ஷவினுடைய ராஜபக்ஷ ரெஜிமெண்ட் அநியாயமாக செய்ததை நாம் அத்தனை பேரும் அறிவோம் அந்த அடிப்படையில் பின் அவருடைய அரசாங்கம் மொத்தமாக ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்டு கோட்டா இடை நடுவிலே தன்னுடைய பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு ஓடி ஒளிந்த காட்சிகள் எல்லாம் நடந்து முடிந்துவிட்டது அதற்கு பிறகு தேர்தல் நடத்தப்பட்டு தற்போது புதிய அரசாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மீண்டும் இந்த விவகாரம் பேசுபொருளாக மாறி இருக்கிறது கண்டிப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விவகாரம் என்பதிலே எந்த மாற்றமும் கிடையாது இரண்டு நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய பாராளுமன்ற அமர்வில் இது தொடர்பாக

නලින්ද ජයිතිස්ස අවර කළේ නෝකී රෞ්වකින් කේල් ියාහ එලි පිරඳ බතුමා මේවාගේ සංඛාලයකන විශේෂයෙන්ම ඔබතුමා දන්නවා ලෝක සෞඛ්‍ය සංවිධානය ඒ වගේ තොරතු අජේළඟ තිබිය යුතුයි එක වෘර්තවල කළ යුතුයි මේ බහල තිබීම නැත්තම් මේ අපිට එලියට දක්වඩ බෑ මේක සම්පූර්ණ මහිතන්නේ සෞඛ්‍ය අමාත්‍යන්සේ ශුජාත භාවය ඇත්. විසාාල කැල්ලක් රවකගේ මරල තොරන්දෙ ස්. නටය කොළමුමාවට පරාලමට රපනරහ ඉරක කෝඩිය මුජුරහමා අවරකල් සැයිලේ එලෙම්බි. අවරම තුරවාාන සැල කේල්විිල මුන්වයි තරන්ද ේකම්දූරේට පත් කරගෙන නිමුොද ඔබතුමාම පින්නවා රතක් හැටියට අපි ලැජ් වෙන්න ඕනේ කියලා. ුවටේ ගතක් හැටියට ලැක්් වෙන්න ඕන තිීන්දුවගත් එක්ෙන අදපුතුමාගේ මමාත්‍යන්ශලේ කම්තන් තුරන්න. எங்களுக்கு அந்த தரவுகள் எத்தனை பேர் எங்கு யார் எரிக்கப்பட்டார்கள் என்ற தரவுகள் வேண்டும் அதே போன்று கோட்டாவே ராஜபக்சனுடைய காலத்தில் ஜனாசாக்கள் எரிக்கப்படுகிற போது யார் சுகாதார அமைச்சருடைய செயலாளராக செயல்பட்டாரோ அவரையே நீங்களும் தற்போது சுகாதார அமைச்சருடைய செயலாளராக நியமித்திருக்கிறீர்கள் இது கண்டனத்துக்குரியது என்பதையும் தெரிவித்தது மட்டுமல்லாமல் இந்த தரவுகள் வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருந்தார் அதே போன்று கொழும்பு மாவட்ட எஸ்ஜேபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் அவர்களும் சபையிலே எழுந்து நின்று றைந்த வச்சம் பிரதேசவாரியாக எத்தனைவே ஏரிக்கப்பட்டார்கள். அந்த வவரங்களையாவது தாருங்கள் என்றுந்தி கோறிக்கே விடுத்திருந்தார். ஏ மேராட்டே புருவஷயன் ஹத்திியட்ட. மே வெச்ச சாதாரணே பිළබந்தோ விஸ்தர்தனைகேීම ஐத்திியத்தி நிනිසා. ஆச்சார் ධர்மானணුව நம்ගம்சைத்ததோெන්න බரினா අප පිළිගண்ணவா. பிராதேேசியலேக்கம் கொட்டாச மட்டமிங ீதனை.

முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்துகிற ஒரு பாரிய காரியத்தை தான் ஜனாசா இருப்பிலே கோட்டா அரசாங்கம் செய்தது எனவே குறைந்தது எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த எத்தனை பேர் எரிக்கப்பட்டிருக்கிறார்கள் எந்த ஊரை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய பெயர் என்ன அவர்களுடைய டெத் சர்டிபிகேட் மொத்தமாக இந்த தரவுகள் சமூகத்திற்காக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் கேள்வி அதற்கு பதில் சொல்லுகிற டாக்டர் நலிந்த ஜாத்திசா தான் பதிமூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூன்று பேர் எரிக்கப்பட்டிருக்கிறார்கள் இதை மட்டும்தான் எங்களுக்கு சொல்ல முடியும் என்று சொல்லுகிறார் அந்த இடத்துல நீங்க கவனிக்கணும் என்னன்னா ரவு இது சம்பந்தமாக கேள்வி எழுப்புகிற நேரத்தில் மிக தெளிவாக ஒரு செய்தியை சொன்னார் அத்தனை பேரும் வாய் மூடி பொத்திக்கிட்டு இருந்த நேரத்தில் ஜனாசா எரிக்கப்படும் போது அது தொடர்பாக பேச வேண்டியவர்கள் எல்லாம் அமைதியாக இருந்தார்கள் அந்த நேரத்தில் உங்களுடைய அரசாங்கத்தினுடைய இப்போ இருக்கிற கவர்மெண்டினுடைய கட்சி என்பிபியினுடைய ஜென்ரல் செக்ரட்டரி டாக்டர் நிஹால் அபே எங்களுக்காக எங்கள் சமூகத்திற்காக நியாயத்திற்காக ஜனாசா எரிப்பு நிறுத்தப்பட வேண்டும் மருத்துவ ரீதியாக இப்படி எரிப்பதே மாபெரும் பிழை இதை செய்யக்கூடாது அந்த ஜனாசாக்களை அடக்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் வராது என்று குரல் எழுப்பி இருந்தார் என்பதை சுட்டி காட்டித்தான் இந்த கேள்வியை எழுப்பினார் அதையே ரிப்பீட் சொல்லி காட்டக்கூடிய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஷ் என்ன சொல்றாருன்னா எஸ் நாங்க எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு உங்களுக்கு தெரியும் நாங்க இதுக்கெல்லாம் ஆதரவாக பேசினவங்க தான் அந்த அரசாங்கம் இப்படி ஒரு பிழையான முடிவு எடுத்து இதை செஞ்சுட்டாங்க இது நூறு சதவீதம் பிழை அதை நாங்களே அன்னைக்கு கண்டிச்சிருக்கோம் அதெல்லாம் ஓகே அன்றைக்கும் கண்டித்தீர்கள் இன்றைக்கும் கண்டுக்கிறீர்கள் நாளைக்கும் வரைக்கும் கண்டிப்பீர்கள் என்கிற நம்பிக்கை எல்லாம் இருக்கிறது ஆனால் இதில் யார் எத்தனை பே எத்தனை பேர் எரிக்கப்பட்டார்கள் என்று பொத்தாம் சொல்லுகிற அரசாங்கம் இங்க எரிக்கப்பட்டவர்களுடைய தரவுகளை வெளிப்படுத்த மாட்டேன் என்கிறார்கள் அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்கிறாருன்னா மெடிக்கல் எத்திக்ஸ் இதை தடுக்கிறது அதே போன்று ஆர்டிஐயினுடைய சட்டம் மூலம் இதை தடுக்கிறது என்று சொல்கிறார் கோவிட் நைன்டீன் வைரஸை ஆசாதனை வீமேன் ආදාහනය කරන ද මල්සිරු සංකයාව දහතුන්දස් එකසි අසුතුනැකි. අංක දොහ ධරණ තොරතුර ැන ගැනීමේ පනත සහ වෛද්‍ය ආචාරය ධර්මුවට අනුව.

மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல பேர் பேசி இருக்கிறார்கள் வெளியிலையும் பேசினாங்க உள்ள இருந்த இப்ப இருக்கிற ஜனாதிபதி உட்பட பல பேரும் பேசி இருக்கிறார்கள் அப்படி இருக்கும் போது நீங்க ஆட்சிக்கு வந்ததோட இப்ப மெடிக்கல் எத்திக்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க ஆர்டிஐ ரூல் படி எங்களுக்கு தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க சொல்லும் சொல்லும்போது கூட ரவுஃபகிம் திருப்பி என்ன சொல்லுவாருன்னா ஆர்டிஐ ரூலுக்குள்ள போய் ஒழிச்சுக்கிறாதீங்க இதை இதை வந்து நீங்க தந்துதான் ஆகணும் என்கிற ஒரு கேள்வியை மிக தெளிவாக முன்வைச்சிருந்தாரு அப்பட்ட அத்த தோரத்துள்ள ක කරුණාර ලබාදෙන්ට අ තොරතුරු ලබාදනීමේ පනත පිටටුපස ඉඳගෙන. මේ කාරණාව ප්‍රසිද්ධයෙන් ලබාදයුතු මේ සංඛ්‍යාලයකන අපට ලබා නොදීම විශාල වැරද්දක් ඒ පිළිබඳව මම කරුණනා ඉල්ලලා හිටනවා කරුණාකර මේ සංඛ්‍යාලයන අප ලබාද දෙන්න එක. இந்த பேர்களை வெளிப்படுத்துறதுல என்ன மெடிக்கல் எத்திக்ஸ் மீறப்போகிறது என்பது புரியாத ஒரு விஷயமாக இருக்கிறது அதே போன்று அறியும் உரிமை தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு இதை தெரிந்து கொள்றதுனால நாட்டுக்குள்ள என்ன நடக்க போகிறது என்று அரசாங்கம் நினைக்கிறது என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது இதை வேற எந்த அரசாங்கம் சொல்லி இருந்தா கூட நம்ம இப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை தற்போது இருக்கக்கூடிய என்பிபி அரசாங்கமும் ஜனாதிபதியும் ஏன் இந்த விவகாரத்தில் இதை வெளியே போடுறதுக்கு தயங்குகிறாங்க ஒரு வெப்சைட் ஆகவே சுகாதார அமைச்சினுடைய இணையதளத்திலேயே இந்த அநியாயத்தில் இத்தனை பேர் இப்படி எரிக்கப்பட்டார்கள்ங்கிற தகவலை வெளியிட்டலாமா இல்லையா எனவே முஸ்லீம் தரப்பில் இருந்தும் நியாயமான மக்களிடம் இருந்தும் எழுப்பப்படக்கூடிய இந்த கோரிக்கை மிக மிக நியாயமானது என்பதை நாம் அத்தனை பேரும் முதலில் புரிய வேண்டும் ஏன்னா அத்தனை பேருக்கும் அந்த உணர்வு இருக்கிறது அந்த தேவை இருக்கிறது எத்தனை பேர் பதிமூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு பேர் எரிக்க எரிக்கப்பட்டதா சொல்றீங்க இதிலே எங்களுடைய சகோதரர்கள் எத்தனை பேர் எரிக்கப்பட்டார்கள் எந்த ஊர்ல அட்டுல் எத்தனை பேர் கொழும்புல எத்தனை பேர் மன்னார்ல எத்தனை பேர் எத்தனை பேர் பெட்டிக்கொலவில் எத்தனை பேர் எந்தெந்த ஊரில் எத்தனை பேர் எரிக்கப்பட்டாங்க என்கிற தகவலை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது எனவே அந்த தகவலை அரசாங்கம் கண்டிப்பாக வெளிப்படுத்த வேண்டும் என்பதிலே எந்த மாற்று கிடையாது அதே நேரத்தில் இந்த இடத்துல இன்னொன்று நம்ம கவனிக்கணும் என்னென்னா இந்த அரசாங்கத்தில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதில் புதிய அரசாங்கத்தில் நிறைய முஸ்லிம் எம்பிக்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் நீங்களாம் எங்க இருக்கிறீங்க எந்த சத்தமும் இல்லையே இவ்வளவு ஒரு பெரிய விவகாரம் நடக்கிறது நேற்று ஹக்கீம் பேசுகிறார்

என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க பிரதி அமைச்சர் முனீர் முகஃபர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் தயவு செய்து நீங்களும் இதற்காக குரல் எழுப்புங்கள் இது நம்முடைய வரலாற்று ஆவணம் இது நமக்கு கிடைத்து வேண்டும் நம்முடைய உரிமை இது நமக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநியாயத்தினுடைய மிகப்பெரிய ஆதாரம் இது எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநியாயம் இத்தனை பேர் எங்களிலே எரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என் ஒரு ஜனாசா எரிக்கப்பட்டிருந்தால் கூட அந்த தகவலையும் அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் அப்படி இருக்கிற போது இந்த தகவல்களை வெளிப்படுத்துவதற்கு அரசாங்கம் தவிர்ந்து வருகிறது தவிர்ந்து வருவது ஏன் என்பது நமக்கு தெரியல ஆனால் கண்டிப்பாக அவர்கள் இன

இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் என்கிறபோது போது பள்ளிவாசல்கள் பள்ளிவாசல் சம்மேளனங்கள் நிறுவனங்கள் இஸ்லாமிய இயக்கங்கள் தயவு செய்து ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுங்கள் எங்களுக்கு இந்த தரவுகளை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அழுத்தத்தை கொடுங்கள் இப்படியெல்லாம் இதற்காக முயற்சிக்க முடியுமோ அப்படியெல்லாம் முயற்சித்து இந்த தரவுகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் பெற்றுக்கொள்வதுதான் நம்முடைய வரலாற்றை பாதுகாப்பதற்கான இந்த அநியாயத்தை நடத்தி இருக்கிறார்கள் என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரமாக அமையும் எனவேதான் எம்பிக்களும் அதை கேட்கிறார்கள் நாமும் இதற்கு குரல் எழுப்ப வேண்டும் தயவு செய்து இதை கேட்கிறத இனவாதம் என்று

அந்த உரிமைகளை பாதுகாப்பதற்காக இந்த உரிமையை பாதுகாப்பதற்கு அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைய வேண்டும் குறிப்பாக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருமே ஒன்றிணைந்து இந்த கோரிக்கையை நீங்கள் முன்வைக்க வேண்டும் என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன்